ஃபுல்லாக தீபாவளி கலர்ஸ் பாருங்க, சூப்பராக போயிட்டு காப்பர் வச்சது இருக்கு, கோல்டு வச்சது எல்லாமே இருக்கு. 265 ரூபா, 8 8 கலர்ஸ் வரும். நீங்கள் எவ்வளோ வேணும் எடுத்துக்கலாங்க. தீபாவளி கலெக்ஷன் அருமையாக வந்திருக்கு. 295ல பாருங்க. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பர் வந்துடும் உங்களுக்கு. இதே மாதிரி கொஞ்சம் வந்துடும் உங்களுக்கு. இது பாருங்க, பூரா சில்வர் ஸ்டோன், இதில் வந்து கோல்டு ஸ்டோனும் இருக்கு. இதோட விலை பாருங்க, சூப்பரான விலை. இந்த பாருங்க, இதுல கலர் சார்ட் பார்த்தோன்னு வைங்க, நான் வரிசையா காட்டுற பாருங்க. இது ஃபுல்லா கோல்டு பிரிண்ட் கொஞ்சம் வச்சது பாருங்க. இந்த டிசைன் எல்லாம் ஃபுல்லா வரும் உங்களுக்கு. ஸோ அந்த விட தீபாவளி கலெக்ஷன் அருமையா கலெக்ஷன் வந்திருக்கீங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 150 டிசைன் கலெக்ஷன் வந்திருக்கு. ஸோ நீங்க எந்தெந்த கலெக்ஷன் வேணும் பார்க்கலாம். இதோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுத்து அதை நீங்க ரேட் கேட்கலாம். ஹோல்சேலாக பண்டலா வந்து 8 எடுக்கலாம், 4 எடுக்கலாம். இதை பாருங்க, தீபாவளி கலெக்ஷன் நீங்க பார்க்க போறீங்க. இதுவும் கொஞ்சம் வச்சது, அதே வந்து சில்வர் பிரிண்ட் பண்ணிருக்காங்க. சூப்பர் மூவ்மெண்ட். இதுல கலர் சார்ட் பார்த்தோன்னு வைங்க, ரொம்ப அருமையான கலர். உங்களுக்கு ஒரு கலர் கூட விடாது. அப்படி நீங்க 6 பீஸ் வாங்குறீங்க, 6மே உங்களுக்கு எடுக்கிற மாதிரி இதாக இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு குவாலிட்டி கலரு சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக சில்வர் வச்சது, ஃபுல்லாக மாடல் பாருங்க, ரொம்ப நல்லா ஜிகு ஜிகுன்னு இருக்கு பாருங்க. ஸ்ரீ ஆய்ஜி எண்டர்பிரைஸ் மதுரை. இது வந்து மெயின் ஏரியா இருக்க விளக்குத்தூண் ஏரியா ஒன்று. விளக்குத்தூண் ஏரியாவுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு லொக்கேஷன் பேர் சொன்னாங்கன்னா வெளியில் அடியார் ஆலம்பான்னு ஹோட்டல் பக்கத்தில் ராமராஜ் காட்டன் ஷோரூம். அந்த ஷோரூம் கிட்ட நீங்கள் வந்தீங்கன்னா இளநி கடை சந்து வரும். அந்த சந்து பேர் தான் இளநி கடை சந்து. உள்ள வந்துட்டு இடது பக்கம் மாடியில் ஸ்ரீ ஆய்ஜி எண்டர்பிரைஸ் முதல் மாடியில். நம்ம கீழே எங்கேயுமே கடை கிடையாது, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் தான் நம்ம கடை இருக்கு. ஸோ உங்களுக்கு கடை தெரியலன்னு கீழே வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுத்துருக்க, கான்டாக்ட் நம்பர் கொடுத்து கூட நீங்கள் வர முன்னாடி கூட ஃபோன் பண்ணி வாங்கலாம்.